ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம இந்த பீட்ரூட்டை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்து நான் இப்படி சிரண்டி வச்சுருக்கிறேன். கேரட் சீவுற மாதிரி அதில் வந்து சீவி வச்சுருக்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மிளகா, ஒரு மிளகா, மல்லி, கொஞ்சம் புளி, ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 5-6, 2-3 பல்லு பூண்டு, கருவேப்பிலை. நீங்கள் கொத்தமல்லி தழை கிடச்சா அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இல்லைங்க, அதனால போடலை. தேங்காய், கடலைப்பருப்பு, இதெல்லாம் நம்ம எண்ணெயில் ஊற்றி தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றி வறுக்க போகிறோம். சட்டி காஞ்சிருச்சு, நான் என் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். கடலைப்பருப்பு ஒரு கையளவு. ஒரு பெரிய பீட்ரூட்னா அரை பீட்ரூட் போதுங்க. துவையல் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். இது நான் சின்னதுனால ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து நல்லா வதக்கணுங்க. நல்லா சுருள வதக்கணும். அதோட தேங்காயும் போட்டு வதக்கிடுவோம். இதை மட்டும் இதில் எல்லாம் போட்டு வறுத்தரலாம். பாருங்க, நம்ம மிளகா, மல்லி, ஜீரகம், கடலைப்பருப்பு இதை வறுத்து எடுத்துக்கிட்டோம். அடுத்து இந்த புளி எண்ணெயில் போடுறோம். பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இது வதங்கிடுச்சுங்க, இதை எடுத்துடலாம். அடுத்து நம்ம பீட்ரூட் போடுறோம். இது நல்லா சுருள சுருள வதக்கணும். இதுலயே நம்ம தேங்காவையும் போட்டுடலாம். சுருளை நல்லா வதக்கலாம். இங்கே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வதக்குங்க. நான் ரொம்ப லைட்டாக தான் ஊற்றிருக்கேன். நீ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வரலாம்.
ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு உப்பும் போட்டு அரைச்சிட்டு வரலாம். இப்போ ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகா, மல்லி, ஜீரகம், கடலப்பருப்பு, புளி, வெங்காயம், பூண்டு, உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு, இது தேங்காய், பீட்ரூட். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணி ஊற்றி தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோங்க பாருங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து சோத்துலையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், சுடு சாதத்தில், இல்லாட்டி சைடாகவும் வச்சுக்கலாம். தண்ணி கலக்கி நம்ம இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருக்கும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.